டித்வா புயலில் பாதிக்கப்பட்ட கடலோர கிராமங்களுக்கு அட்ஸ்வா நிறுவனத்தின் சார்பில் ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு மற்றும் லைட் ஹவுஸ் பகுதியில் அட்ஸ்வா டிரஸ்ட் நிறுவனம் இயங்கி வருகிறது. இதன் மூலம் கல்வி மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், மிகவும் பின்தங்கிய சமூகத்தினருக்கு பொருளாதார உதவி, பெண்களுக்கு கைத்தொழில், மீன மீனவ சமுதாயத்தில் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல், மருத்துவ சேவை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அட்ஸ்வா நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் எஸ் ஆர் எஸ் திட்டத்தின் மூலம் அட்ஸ்வா நிறுவனத்தின் இயக்குனர் எஸ் ஏ செல்லத்துரை, அற்புதராஜ் ஆகியோர் தலைமையில் பழவேற்காடு, லைட் ஹவுஸ், கோட்டைக்குப்பம், தாங்கல் பெரும்புலம் ஊராட்சிக்குட்பட்ட பனிரெண்டு கிராமங்களில் கடந்த டித்வா புயலில் பாதிக்கப்பட்ட பின்தங்கிய மிகவும் பின்தங்கிய ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களுக்கு இருபது கிலோ அரிசி, மளிகை பொருட்கள், பெட்ஷீட் மற்றும் பாய் வழங்கப்பட்டது. நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட குடும்பங்கள் அட்ஸ்வா நிறுவனத்திற்கு நன்றி தெரிவித்தனர். இதில் நிறுவனத்தின் திட்ட அலுவலர் யாஸ்மின், ஒருங்கிணைப்பாளர் லல்லி பாலாஜி மற்றும் நிறுவனத்தின் பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
பெருமானம், என் பேர் அற்புதம். இப்போ வந்து அரிசி நிறுவனத்தில் வந்து எங்களுக்கு அரிசி, பயிறு, எண்ணெய் இது பூரா கொடுத்தாரு. நாங்கள் ஏழை மக்களுக்கு வந்து நாங்களுக்கு வந்து விவசாயி நாங்கள். எங்களுக்கு வந்து மழை பெய்யாத விவசாயம் நாங்கள் பயிர் செய்வோம், இல்லைன்னா கிடையாது. எங்களுக்கு காற்று மயில் இல்லது நாங்கள் அதில் அந்த ஊராரும் நாங்கள் கெடுப்போம். எங்களுக்கு யாரும் உதவி பண்ணுறது கிடையாது யார் இடத்தாந்து. நான் இப்போ இந்த நிர்வாகத்தில் வந்து ஐயா ஐயா செல்லத்துரை எங்களுக்கு ரொம்ப இதெல்லாம் கொடுத்து எங்களுக்கு உதவி பண்ணார். ரொம்ப நன்றி.
என் பேர் அமுலு. நான் பழவேற்காட்டில் இருக்கிறேன். இந்த அர்ச்சனா நிறுவனத்தில் வந்து இந்த மளிகை சாமான் கொடுத்தது ரொம்ப நன்றி. அந்த செல்லதுரை ச சாருக்கு ரொம்ப நன்றி. எவ்வளோ மளிகை சாமான் கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பொருள் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ரொம்ப நன்றி. இது மூணாயிரம் ரூபாய் பொருள் கொடுத்துருக்குறாங்க. கணக்கு போட்டால் மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே, மூணாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் கூட அந்த பொருள் கொடுத்துருக்குறாங்க. இந்த த செல்லதுரை சாருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப நன்றி இந்த பொருள்.